நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஒரு பக்கத்தால் இருக்குதுங்க. நம்மகிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து மயிலை மாடு, சினை மாடுங்க. இந்த கன்று இன்றைக்கு பார்த்திங்கன்னா ஒரு வாரம் கால அவகாசம் இருக்குதுங்க. ஒரு வாரத்தில் வந்துங்க கன்று ஈனி விடுமுங்க. கன்று ஈனி பிறகு பார்த்திங்கன்னா கறவைக்கு வந்து கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. சிறியவர் முதல் கொண்டு பெரியவர் வரைக்கும் எல்லாமே வந்துங்க இந்த மாட்டை வந்து பிடிச்சிக்கலாமுங்க. குணத்தில் நம்பர் 1 மாடுங்க. நல்லா அழகான மாடு, நல்லா புற ஏத்தமுங்க, வால் இறக்கமுங்க, மடிகால் சுத்தமுங்க, நல்லா ரெட்டநாளியான உடம்புங்க, நல்லா திமிழ் கட்டு ரெட்டை திமிழுங்க, கட்டை மூஞ்சி, கண்ணாமூழி, சிறுங்காது, கொம்பு அமைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா 100க்கு 100 அழகாக இருக்குமுங்க, தெளிவாக இருக்குமுங்க. காங்கேய மாடுனாவே அந்த அழகாக இருக்கணுமுங்க. இதுதான் ஒரிஜினாலிட்டியான மாடுங்க. அந்த கட்டை மூஞ்சியில், அந்த கொம்பு அமைப்பில், அந்த வால் இறக்கத்தில், நல்லா பயிர் வாலில் எல்லா சுத்தம் உண்டுங்க. இந்த மாடு வேணும்னு நினச்சா நீங்கள் மேலே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாம். குணமணத்தில் அருமையான மாடுங்க. குணத்தில் வந்துங்க எங்கே தொட்டு எங்கே நீ வேணாலும் மாடு பார்த்தீங்கன்னா ஒரு துளி கூட நகராதுங்க. அதாவது வந்து மடியால் சுத்தம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உடல் கூச்சம் கிடையாதுங்க, மடி கூச்சம் கிடையாது. இப்போ பாருங்க, உடல் வந்து எங்கே தொட்டு எங்கே நீ வேணாலும் ஒரு அசைவு, அதாவது இப்படி துடிக்கிற மாதிரி கூட இருக்காதுங்க. அது பாருங்க, மடியும் பிடிச்சி நீவாங்க. வீடியோ வழியை பாருங்கள். அந்த மடியை பிடிச்சி நீவும் போது கூட மாடு திரும்பி பார்க்குறதா குதிச்சுக்கிட்டு போகிறதா அதை பாருங்க. அந்த மடிக்காமல் பிடிச்சி நீவினா கூட மாடு வந்து நகராதுங்க. குணத்தில் நம்பர் 1 மாடுங்க. புதிதாக ஒரு மாடு வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாட்டை வந்துங்க தேர்வு பண்ணிக்கலாம். அதாவது புதுசாக மாடு வாங்குற ஆளுகளுக்கு வந்து இந்த மாடு அருமையான மாடு, தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா 63,000 சொல்கிறோமுங்க. 63,000ல் ஏதோ அனுசரித்து கொடுக்கலாமுங்க. ஏன் வந்து 63,000 மாட்டிங்கன்னா நம்ம எல்லா மாட்டுக்கும் 63,000 சொல்ல மாட்டோமுங்க. நல்ல மாடுங்க. இன்றைய சூழல் வந்து காங்கேய மாட்டில் கொஞ்சம் நல்ல மாடு வாங்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம காட்டுக்குள்ளே வந்து விவசாயிட்டு வாங்கிட்டு வரோமுங்க. நல்ல மடிகால் சுத்த மாடு, நல்ல நல்ல மாடு மடி விட்டுருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் மாடு நல்லாவே மடி விடுமுங்க. ஒரு நாளைக்கு கறவை திறன் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 2.5ங்க, சாயங்காலம் ஒரு 2ங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 லிட்டர்லேருந்து ஒரு 4.5 லிட்டர் பால் வரைக்கும் இந்த மாட்டில் வந்து கறக்கலாமுங்க. கறவைக்கு 100க்கு 100 ஒழுக்கமாக நிற்குமுங்க. 4 காம்பளி பால் வருமுங்க. நல்லா அதிக கறவைத்திறன் உள்ள மாடுங்க. நீங்கள் வந்துங்க கறவைத்திறன் வந்துங்க எல்லா மாடும் அதிகமாக வராதுங்க. அந்த லைனேஜ் உள்ள மாடு வரும். இந்த மாடு கறக்குமுங்க. நல்லா தெளிவான மாடு, அழகான மாடுங்க. நல்லா தரமான மாடாக, அழகான மாடாக, தெளிவான மாடாக நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியுமுங்க. உங்களுக்கு காங்கேய மாட்டில் எந்த மாடு வேணாலும் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணலாமுங்க. மேலே இருக்கிற மட்டும் கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அல்லது நேரில் வந்து கூட தேர்வு பண்ணிக்கலாம். இந்த மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி கூட நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாம். அல்லது நேரில் வந்து கூட ஒரு மாதத்துக்கு 2 மாதம் நீங்கள் பிடிச்சி பார்த்து கூட மாடு வாங்கிக்கலாமுங்க. நம்மகிட்ட எப்போவுமே காங்கேய மாடு இருக்குமுங்க. நன்றி, வணக்கமுங்க.